வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நேம் சேஞ்ச் பண்ணுறது என்னென்ன ப்ரொசீஜர்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நேம் சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன ரீசன் ஃபஸ்ட், செகண்ட் ஒன் வந்து அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும், தேர்ட் ஒன் என்னென்ன ஏதாச்சும் பேமெண்ட் மெத்தட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீசன்ஸ் பற்றி பார்ப்போம். நேம் எதுக்காக சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்மளுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸில் ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டாக்குமெண்ட்லேயும் ஒரு ஒரு மாதிரி பேர் வந்து மாறி இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நம்மளோட பேரை யூனிக்காக்கிறதுக்காக நம்ம நேம் சேஞ்ச் பண்ணலாங்க. அந்த டாக்குமெண்ட்டை நம்ம எங்கே அட்டாச் பண்ணாலும் சரி அது ஒரு எவிடன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு விஷயத்துக்கு நேம் சேஞ்ச் பண்ணுவாங்க. செகண்ட் ஒன், நம்மளுக்கு நேம் பிடிக்கலன்றதுக்காக வேறு நேம் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணுறவங்களும் இருக்காங்க. தேர்ட் டைப் வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் கிட்டேருந்து டிவோர்ஸ் வாங்கினவங்க வந்து நேம் சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி அடாப்ட் பண்ண சைல்ட்ஸ் வந்து அவங்க இனிஷியல்ஸை வந்து மாற்றுறதுக்கும் நேம் சேஞ்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் சம் ஆஃப் the ரீசன்ஸ்க்கு. இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரீசன்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நேம் சேஞ்ச் வந்து எங்கே பண்ணுவாங்க? நேம் சேஞ்ச் வந்து எங்கே பண்ணுறாங்கன்னா Directorate of Stationery Printing Press. இது வந்து எங்கே இருக்குன்னா மவுண்ட் ரோடு கிட்ட எல்ஐசி எல்ஐசி கிட்ட இருக்குது. இது வந்து இதுக்கு போகணுன்னா ரெண்டு வழியிலேருந்து போகலாங்க. நீங்கள் தாம்பரத்துலேருந்தும் போகலாம், அதே சமயம் கோயம்பேடுலேருந்தும் போகலாம். இப்போ தாம்பரத்துலேருந்து நான் சும்மா சொல்கிறேன். தாம்பரத்துலேருந்து போகிறதுக்கு உங்களுக்கு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும் கரெக்டாக. இந்த தாம்பரத்துலேருந்து நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பஸ் ப்ரிஃபர் பண்ணலாம்னா twenty one G, five hundred B, A eighteen, E eighteen இந்த மாதிரி நிறைய பஸ் வந்து நீங்கள் தாம்பரத்துலேருந்து நீங்கள் வந்து கரெக்டாக எல்ஐசி கிட்ட நீங்கள் சொன்னாலே போதும், டைரக்டரேட் ஆஃப் ஸ்டேஷனரி பிரிண்டிங் பஸ்ன்னு சொன்னாலே போதும், அவங்களே உங்களை இறக்கி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் அங்கே இறங்கின அப்புறமா, அதாவது பல்லவன் ஹவுஸ்னு ஒரு ஸ்டாப்பிங், அது அந்த ஸ்டாப்பிங் நீங்கள் இறங்கின அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் towards your right sorry towards your left நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கே தெரியும் அங்கே ஸ்டேஷனரி பிரிண்டிங் ப்ரெஸ்னு ஒரு ஆர்க் மாதிரி இருக்கும். ஆனால் பட் அந்த என்ட்ரன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து நம்மளோட பேக் என்ட்ரன்ஸ், அதாவது அந்த டைரக்டரேட் ஆஃப் ஸ்டேஷனரி பிரிண்டிங் ப்ரெஸ்ஸோட பேக் என்ட்ரன்ஸ் வந்து இப்போ மெயின் என்ட்ரன்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நீங்கள் டுவர்ட்ஸ் லெஃப்ட் நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா, பஸ் விட்டு இறங்கும் போது டுவர்ட்ஸ் லெஃப்ட் நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து உள்ளே போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாண்டி ஒரு ரைட் வரும். அந்த ரைட் எடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்களே பார்ப்பீங்க அந்த பில்டிங். அந்த பில்டிங்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனே என்ன பண்ணணும்னா வெளில ஒரு என்ட்ரி நோட் இருக்கும். அந்த என்ட்ரி நோட்டில் நீங்கள் நேம், அதே சமயம் நீங்கள் வந்து எந்த காரணத்துக்காக வந்திருக்கீங்கன்ற ரீசன் எழுதணுங்க. ரீசன் எழுதிட்டு உங்கள் மொபைல் நம்பரும் கூட எழுதணும். உங்கள் மொபைல் நம்பரும் எழுதிட்டு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போகணுங்க. உள்ளே போயிட்டு கடைசி பிளாக்கு போகணும். கடைசி பிளாக்கு போயிட்ட அப்புறமா உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசன் கேட்பாங்க, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்ட்டு. அப்போ வந்து நீங்கள் சொல்லணும் நேம் சேஞ்சுக்காக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ப்ரீஃபார்மா ஒன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் எதுக்குன்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஃபார்ம். ஓகேங்களா? அந்த ஃபார்ம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதுக்கு வந்து நீங்கள் எந்த காசும் பே பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த ஃபார்ம் மட்டும் வாங்கிட்டு வந்தாலே போதும். மேலும் நம்ம இந்த ஃபார்மில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃபோட்டோ, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் மைனராக இருந்தால் உங்கள் பேரண்ட் அப்படி இல்லைனா உங்கள் கார்டியனோட ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் அட்டஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு சைன் பண்ணணும், செல்ஃப் அட்டஸ்டேஷன். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் ரிசைடிங், அதாவது அட்ரஸ் ப்ரூஃப்னு எடுத்துகிட்டு போகணும். அட்ரஸ் ப்ரூஃப்க்கு நீங்கள் வந்து ration card, voter I D, passport, driving licence இதோட நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போனால் போதும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐடி ப்ரூஃப்னு தனியாக எடுத்துகிட்டு போகணும்னு வைங்களேன், கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஜெராக்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் நான் நீங்கள் வந்து வேறு வந்து டென்த்து சர்டிஃபிகேட், டுவெல்த் சர்டிஃபிகேட், அதுக்கு அடுத்து வந்து பர்த் சர்டிஃபிகேட், இது மூணும் நீங்கள் கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போனாங்க. டென்த்து, டுவெல்த், பர்த் சர்டிஃபிகேட் இது மறக்காமல் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போங்க, அதே சமயம் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. இப்போ நான் எல்லாம் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னா அதே சமயம் ஒரிஜினலும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் நீங்கள் ஜெராக்ஸ் அப்படி மிஸ் பண்ணிட்டாங்களோ, அப்படி இல்லைன்னா அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க கன்ஃபார்மாக. நீங்கள் அந்த வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் எல்லா ஒரிஜினலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயே ஆகணும். அவ்வளோதாங்க கிட்டத்தட்ட. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிங்கனாலே உங்களோட ஒர்க் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க ப்ராசஸ் பண்ணி உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா சில பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இதை எப்படி பண்ணணுன்ட்டு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம இப்போ போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ இந்த ஃபார்முக்குன்னு வந்து சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா, சப்மிட் பண்ணும்போது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு வைங்களேன், உங்களோட நேம் வந்து, அதாவது நீங்கள் வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களா இருக்கணுங்க. எயிட்டீன் இயர்ஸ்க்கு கீழே இருந்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் அப்படின்னா உங்கள் கார்டியன் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டேட், அதாவது நீங்களே கையெழுத்து போட்டாலே போதுங்க. வேற யாரோ ஒரு கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸர்ஸ் வந்து கையெழுத்து போடணும் அந்த எந்த அவசியமும் இல்லாமல். ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து இப்போ ஃபீஸ் பே பண்ணுறீங்களா, அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஃபார்மை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் பே பண்ணுறீங்க, அதாவது ஃபோர் ஃபிஃப்டீன் ருபீஸ் பே பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அந்த பேமெண்ட் அமௌண்ட் வந்து ரெண்டு விதமாக பே பண்ணலாங்க. ஒன்று நீங்கள் கேஷாகவே பே பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஒரு டிடி எடுக்கணும். யார் பேர்லனா assistant director, directorate of stationery and printing, one ten Anna Salai, Chennai six lakhs two. இந்த பேருக்கு நீங்கள் வந்து ஒரு நேஷனலைஸ்டு பேங்க் மூலியமாக நீங்கள் ஒரு டிடி எடுத்து அதை போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம். இது ரெண்டு வழியாகவும் நீங்கள் பே பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கேஷாக பே பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அதை எந்தெந்த டைமிங்குள்ளே நீங்கள் பே பண்ணணும்னா, ஒன்று காலைல டென்லேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே பே பண்ணிடணுங்க. அப்படி இல்லையா மதியம் ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் பே பண்ணிடணுங்க.
கவர்மெண்ட் ஹாலிடேஸில் திறந்துருக்க மாட்டாங்க. ஸோ வந்து உங்களால் பே பண்ண முடியாது. இந்த ரெண்டு ஒர்க்கிங் ஹவர்ஸ்லேயும் நீங்கள் பே பண்ணிக்கலாங்க. மணி ஆர்டர், அதுக்கப்புறம் வந்து போஸ்டல் ஆர்டர்ஸ் மூலியமாலாம் உங்களால் பே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து ஒன் மினிட், ஆ நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க பார்த்தீங்களா அட்ரஸ்ஸு, அதில் வந்து டோர் நம்பர், பின்கோட் நம்பர் க தவறாமல் கரெக்டாக கொடுத்துருங்க. ஏன் தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் அந்த கெசட்டை வந்து நீங்கள் வாங்கலைன்னு வைங்களேன், அந்த கெசட்டை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு நாள் பார்ப்பாங்க. அஞ்சு நாள் பப்ளிஷ் ஆனதுலேருந்து பார்ப்பாங்க. அப்படி இல்லையா நீங்கள் வாங்கலைன்னா நீங்கள் என்ட்ரு பண்ண இந்த டோர் நம்பர் அந்த பின்கோடுக்கு அதை அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் போஸ்ட்டில் தான் அதை போய் வாங்கணும். இல்லை முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் ஆகலைன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி, ஒரு கவர்மெண்ட் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இது உங்கள் ஏஜை வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டஸ்ட் பண்ணி காமிக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சில விதமான ப்ரொசீஜர்ஸ்கள் நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் எப்படி சப்மிட் பண்ணுறதுக்குன்ட்டு. மேலும் இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிறந்தவங்களுக்கு எல்லாமே. இப்போ தமிழ்நாட்டுக்கு வெளியே நீங்கள் பிறக்குறீங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வந்து ரேஷன் கார்டு கவர் ஆகுது, அந்த தாசில்தார் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா ரெசிடென்ஷியல் சர்டிஃபிகேட், அந்த ரெசிடென்ஷியல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணுங்க. அதுவும் இல்லாமல் change of initial name due to adoption, அதாவது நீங்கள் இனிஷியல் வந்து இப்போ வேறு ஒருத்தவங்க உங்களை அடாப்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களோட இனிஷியல் நீங்கள் வச்சுக்கணுன்னா அவங்க வந்து என்னென்ன ப்ரொவைட் பண்ணணும்னா சில பல டாக்குமெண்ட்ஸ், அதாவது copy of the registered adoption deed with attestation, அந்த ரிஜிஸ்டர்ட் அடாப்ஷ அடாப்ஷன் பண்ணதுக்கான ஒரு அட்டஸ்டட் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கூட உங்களோட birth certificate, ration card xerox எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணாதான், சேர்த்து அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த இனிஷியல்ன்றதை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து இதே மாதிரி இதே ப்ரொசீஜர் தாங்க change of name to divorce. அந்த டைவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்களோட இது சேஞ்ச் பண்ணணும்னா marriage certificate should also be enclosed. Marriage சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் கூட நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி தரணும். இதெல்லாம் வந்து நேம் சேஞ்சுக்கு நம்ம வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான சில பல ப்ரொசீஜர்ஸ்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இதை வந்து நம்ம என்ன பார்த்துருவோம்னா, நம்ம நேம் எங்கே போய் சேஞ்ச் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும், இது எல்லாத்தையும் வந்து நம்ம தெளிவாக பார்த்துட்டோம் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களே லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்னோட மெயில் ஐடியை நான் கீழே இன்க்ளோஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து அதுக்கு வந்து மெயில் அனுப்புங்க. நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.